தொடக்க காட்சிகள். நீர் அடையாளம் காணல் மற்றும் பராமரிப்பு, வாட்டர் identification and Maintenance. நீர் என்பது மணமற்ற, நிறமற்ற மற்றும் சுவையற்ற கண்ணாடி போன்ற ஒரு பொருள். சீமாவின் வீட்டிற்கு மூன்று இடங்களிலிருந்து தண்ணீர் கிடைக்கிறது. கிணறு, போர்வெல் மற்றும் குழாய். மூன்றின் சுவையிலும் சிறிது வித்தியாசம் தென்படுகிறது. ஏன் அப்படி? சீமாவின் இந்த குழப்பத்தை தீர்க்க எங்கள் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் வந்தனர். அவர்கள் முதலில் நீர் ஆதாரங்கள், அதன் பயன்கள், பண்புகளின் அடிப்படையிலான அவற்றின் வகை ஆகியவற்றை பற்றி விளக்கினர். பெரும்பாலும் தண்ணீரில் பல்வேறு ரசாயனங்களும் தாதுக்களும் கலக்கப்படுகின்றன. அதில் உள்ள பல்வேறு வகையான தாதுக்களின் அடிப்படையில் தண்ணீரை கடின நீர் மற்றும் மென்னீர் என வகைப்படுத்தலாம். நீரின் வகைப்பாடு. கடின நீர்: ஏரிகள், குளங்கள், ஆறுகள், கால்வாய்கள் மற்றும் கிணறுகள் போன்ற மூலங்களிலிருந்து வரும் நீரில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிக அளவில் இருப்பதால் அது கடின நீராகிறது. இருப்பினும் கால்சியமும் மெக்னீசியமும் தேவையான அளவுகளில் இருந்தால் அது நன்மையையே அளிக்கும். WHOவின் படி தண்ணீரில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகளின் அளவு ஒரு லிட்டரில் 60 மில்லிக்கு மேல் இருந்தால் அது கடின நீராக கருதப்படுகிறது. மென்னீர் கடின நீருடன் ஒப்பிடும்போது இதில் கால்சியமும் மெக்னீசியமும் குறைவாக இருக்கும். இதன் காரணமாக இது கடின நீரை விட மென்மையாகவும் பயன்பாட்டிற்கு ஏற்றதாகவும் இருக்கிறது. WHOவின் படி கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகளின் அளவு லிட்டருக்கு 60 மில்லிகிராமுக்கு குறைவாக இருந்தால் அது மென்னீராக கருதப்படுகிறது. மழைநீர், உருகிய பனி போன்றவை மென்னீரின் முதன்மை ஆதாரங்களாக கருதப்படுகின்றன. சீமா தனது வீட்டிற்கு பல ஆதாரங்களிலிருந்து தண்ணீர் கிடைப்பதாக கூறி, அவற்றில் எது கடின நீர், எது மென்னீர் என்று அடையாளம் காண்பது எப்படி? அதை கண்டுபிடிக்க ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டார். ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் பெண்கள் சோப்பு சோதனை பற்றி அவரிடம் சொன்னார்கள். ஒரு சிறிய பாத்திரத்தில் நீங்கள் சோதிக்க விரும்பும் தண்ணீரை நிரப்பி அதில் டிட்டர்ஜென்ட்டையோ திரவ சோப்பையோ சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். தண்ணீர் தெளிவாக இருந்தால் நுரை குறைவாகவே உருவாகியுள்ளதாக அர்த்தம். இதற்கு காரணம் கடின நீரில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிக அளவில் இருக்கும். இவை சோப்புடன் கலந்தவுடன் கரையாத உப்புகளை உருவாக்குகின்றன.
ஆனால் மென்னீரில் கனிமங்கள் குறைந்த அளவு மட்டுமே இருப்பதால் அதில் எளிதில் நுரை உருவாகிறது. எனவே நுரையின் அளவை கொண்டே கடின நீர் மற்றும் மென்னீரை வேறுபடுத்தி பார்க்கலாம். இது புரிகிறது. ஆனால் இப்போதெல்லாம் தண்ணீரில் நிறைய அசுத்தங்களும் கலந்திருக்கின்றன. அதை எப்படி சுத்திகரிப்பது என்று சீமா கேட்டார். அதற்கு ஹேண்டி ஸ்கில்ஸ் பிரிகேட் பெண்கள் நீர் சுத்திகரிப்புக்கு உதவும் சில முறைகளை பற்றி கூறினர். வண்டர் படிவம். குடிநீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சிறிது நேரம் அப்படியே விட்டுவிடவும். இப்போது சில மாசுக்கள் நீருக்கடியில் படியத் தொடங்கும். இந்த செயல்முறை வண்டர் படிவு என்று அழைக்கப்படுகிறது. மாறாக ஒரு மெல்லிய துணி அல்லது பருத்தி துணி கொண்டு தண்ணீரை வடிகட்டுவதன் மூலம் கற்கள் அல்லது அழுக்கு துகள்கள் போன்ற அளவில் பெரிய மாசுக்களை அகற்றலாம். கொதிக்க விடுதல். இந்த எளிய முறையின் மூலம் பழங்காலத்திலேயே நீர் சுத்திகரிப்பை மேற்கொண்டுள்ளனர். நாம் தண்ணீரை கொதிக்க வைக்கும் போது உருவாகும் அதிக வெப்பநிலை காரணமாக நோய் கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. 5 முதல் 10 நிமிடங்கள் மிதமான தீயில் தண்ணீரை கொதிக்க வைப்பதால் சில ரசாயன மாசுபாடுகள் ஓரளவுக்கு நீக்கப்படுகின்றன. சூரிய ஒளி தண்ணீரை சுத்திகரிக்க உதவும் மிகவும் இயற்கையான வழி சூரிய ஒளியை பயன்படுத்துவதாகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த கிருமி நாசினிகளில் ஒன்று. இந்த முறையில் தண்ணீர் ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வைக்கப்பட்டு குறைந்தபட்சம் 6 மணி நேரம் சூரிய ஒளியில் நேரடியாக வைக்கப்படுகிறது. சூரிய கதிர்வீச்சு தண்ணீரில் பட்டு அதிலுள்ள பெரும்பாலான நோய்க்கிருமிகள் அழிக்கப்படுகிறது. அசுத்தமான நீரே பல நோய்களுக்கு மூல காரணம். ஆகையால் பயன்படுத்துவதற்கு முன்பு அதை சுத்திகரிப்பது மிகவும் முக்கியம். சீமா இதை ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் பெண்களிடமிருந்து கற்றுக்கொண்டார். இந்த முறைகளை நீங்களும் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும்.